எனக்கு உங்களோட லைனில் என்னுடைய சின்ன வயசுலேருந்தே இருக்கிற 1-2 கேள்விகள் ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்டது. ஒன்று, நான் படித்த வரைக்கும் தன்வந்திரி தான் என்னோடய ஃபவுண்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதானான்றது ஒரு கேள்வி உங்கள் வாயிலேருந்து வரணும். ரெண்டாவது, இது பல பேர் ஒத்துக்காத, பல ஆயுர்வேத டாக்டர் கேட்டு ஒத்துக்காத விஷயம், ஆயுர்வேதம்னா அசுர வைத்தியம் அப்படின்ற ஒரு கன்செப்ஷன் இருக்குது. மிஸ்கன்செப்ஷனாக ஏன் அப்படி வந்தது என்னன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கொஞ்சம் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
பொதுவாக நம்ம ஒரு புத்தகம் எழுத ஆரம்பிக்கும் போது, அந்த காலத்துல இல்லை எப்போவுமே நம்ம புத்தகம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவோம்னா, ஒரு ப்ரிஃபேஸ்ன்னு ஒரு விஷயத்த சொல்லுவோம். எதுக்காகனா, இந்த புத்தகத்துடைய அடிப்படை என்ன, இந்த புத்தகத்தில் என்னென்ன விஷயங்களை நம்ம சொல்ல வரோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான விஷயத்த சொல்லுவோம். அப்போது உலகம் முழுவதும் மக்கள் நிறைய விஷயங்களை அவங்களோட அனுபவங்களால், அந்த அனுபவத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உணர்ந்து அந்த விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லணும், புரிய வைக்கணும், கற்றுக் கொடுக்கணும். அதனால் மனித குலம் அனைத்துமே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்து ஒன்றாக இணைந்து, அந்த இணைந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சாரியர் கிடையாது, நிறைய ஆச்சாரியர்கள். அவங்க அனைவரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து வராங்க. ஒருத்தர் தமிழகத்துலேருந்து வராரு, ஒருத்தர் வந்து வட இந்தியாவிலேருந்து வராரு, இன்னொருத்தர் நம்ம இன்றைக்கு இந்தியான்னு சொல்ல முடியாத இடத்துலேருந்து கூட ஆச்சாரியர்கள் வராங்க. இவங்கெல்லாம் ஒரு இடத்துல ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து எப்படி மனித குலத்திற்கு ஆரோக்கியத்தை வழங்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை புத்தகமாக சொல்லக்கூடிய விஷயமாகத்தான் இந்த பழைய சரக சம்ஹிதை, சுஸ்ருத சம்ஹிதை, அஷ்டாங்க சங்கிரகம் சொல்லக்கூடிய எல்லா புத்தகங்களும். இப்போ இதில் வந்து வெறும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அப்படி கிடையாது. அந்த காலத்தில் ஜோதிஷம், வானவியல் சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஜோதிஷங்கிறத இன்றைக்கி வெறும் ஆஸ்ட்ராலஜின்னு பார்க்குறோம். பட் காஸ்மாலஜி இது சார்ந்த விஷயங்கள், அப்புறம் நம்ம செய்யக்கூடிய தொழில் முறையில் நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது, நியாயமான தொழில் என்ன, அந்த தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை எப்படி ஒரு 50% நீங்கள் வச்சுக்கலாம், 50% எப்படி சமூகத்துக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சேர்த்து. ஏன்னா இன்றைக்கு ஆயுர்வேதம்ங்கிறது வெறும் மருந்து சார்ந்த நோய் சார்ந்த விஷயமா மட்டும் நம்ம பார்க்கல. ஒரு ஹெல்த்தியாக ஒரு சொசைட்டி இருக்கிறதுக்கு, ஒரு சமூகமே ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை என்னன்னு சொல்லி கொடுக்கறது தான் ஆயுர்வேதம். ஸோ அந்த ப்ரிஃபேஸ் வரும்போது முதல்ல எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி, அந்த கன்சாலிடேட்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆச்சாரியரும் அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு இன்னொருத்தர் சொல்லக்கூடிய பதிலை டாக்குமெண்ட் செஞ்ச விஷயம்தான் ஆயுர்வேதம். இது இறைவனிடத்திலிருந்து தோன்றியது, இறைவனிடத்திலிருந்து அடுத்து ஒரு ஆச்சாரியருக்கு வந்தது, அதுக்கப்புறம் ஒரு தேவருக்கு வந்தது, அதுக்கப்புறம் ஒரு ரிஷிக்கு வந்ததுங்கிறத ஒரு ப்ரிஃபேஸ். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை கொண்டு வந்து ஆன்மீகமாகவும் ஆரோக்கியமாகவும் நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்னு சொல்லப்பட்ட விஷயம்தான்.
அதே போல் ஆயுர்வேதம் அப்படின்னா அசுர வைத்தியம் அப்படின்ற ஒரு பெயர் ஏன் வந்தது அப்படின்னா, பொதுவாக இந்த உலகத்திலேயே அறுவை சிகிச்சையை அறிமுகப்படுத்திய மருத்துவ முறை, ஆர்கனைஸ்டாக சொன்ன மருத்துவ முறை எதுனா ஆயுர்வேத மருத்துவ முறை தான். இன்றைக்கு மாடர்ன் மெடிசனில் ஃபாதர் ஆஃப் சர்ஜரி யாருன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு ஆச்சாரியர் சுஸ்ருதர்னு சொல்லிட்டு அவரோட பேர் தான் வரும். அவர் தான் இந்த உலகத்தில் முதல் முறை மயக்க மருந்து, இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய அனஸ்திஷியா பற்றியும், அது கூடவே சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி பண்ணணும், pre surgical, surgical process, post surgical care என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள காயக்கல்ப சிகிச்சைகள் என்ன பண்ணணும்னு அவர் என்ன வழிமுறைகள் வகுத்து கொடுத்தாரோ இன்றைக்கு வரையிலும் மாடர்ன் மெடிசன் அதை தான் பின்பற்றி வராங்க. கண் புரை அறுவை சிகிச்சை அவர் சொல்லி கொடுத்த வழிமுறை தான். இன்னைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி நம்ம சொல்கிறோம். இந்த குறிப்பாக மூக்கு சார்ந்த பிளாஸ்டிக் சர்ஜரியில் அவர் கொடுத்துருக்க ப்ராசஸ் தான் இன்றைக்கு வரையிலும் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம டெக்னாலஜி இதில் நிறைய சேர்த்துருக்கோம், எக்யூப்மெண்ட்ஸை நிறைய சேர்த்துருக்கோம். ஆனால் அடிப்படை எங்கன்னா அங்கேருந்து வந்தது தான். ஆனால் இந்த மாதிரி இருந்த ஆயுர்வேத மருத்துவத்தில் பௌத்தம் வந்த பிறகு பௌத்தத்தில் கொலை, அதே போல் உணவுக்காக மாமிசங்களாக விலங்குகளை சாப்பிடுவது, இதெல்லாம் தடை செய்யப்பட்ட விஷயமாக அரசாங்கமே ஒத்துக்கொண்டு அதை எல்லா இடத்துலையும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த நேரங்களில் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, அறுவை சிகிச்சையை ஒரு பாவமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் சர்ஜன்ஸோ, பாதி சர்ஜன்ஸ் வந்து அந்த காலத்தில் கொல்லப்பட்டாங்க.
இது அசோகர் காலத்துக்கு முன்னாடியேவா இல்லை அசோகர்
அந்த பௌத்தம் வந்த காலம், அசோகர் காலம்னு இல்லை, இந்த பௌத்தம் வந்து பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு காலத்தில் அப்போ என்ன பண்ணாங்கன்னா, சர்ஜன்ஸ் எல்லாரும் வந்து அந்த தொழிலை விட்டு போக ஆரம்பிக்க ஒரு சூழல். அப்போது மக்கள் மனதில் ஒரு எண்ணம், அதாவது இந்த அறுவை சிகிச்சைனா பாவம் அப்படின்னு வரும்போது ஆயுர்வேத வைத்தியம்னா அசுர வைத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இது ஒரு வகையான ஒரு புரிதல். என்னதான் பௌத்தம் வளர்ந்த காலத்தில் அறுவை சிகிச்சை அதிகமாக குறைந்து போனால் கூட ஆயுர்வேதத்துடைய மிக முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட் அந்த காலகட்டத்தை தான் உருவாக ஆரம்பிச்சது. அன்னைக்கு ரச வைத்தியம்னு சொல்லக்கூடிய நம்ம பாதரசத்தையும் தங்கத்தையும் வெள்ளியையும் வைரத்தையும் எப்படி மருந்தாக உட்கொண்டு இன்றைக்கு மனிதனுடைய அடிப்படை அணுவில் இருக்கக்கூடிய நோய்களை தீர்க்க முடியுங்கிற ஒரு மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட் அந்த டைம்ல தான் வளர ஆரம்பிச்சுது.
அது இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதே தான்.
நாங்கள்லாம் பெருமையாக சொல்லிக்கிறோம், நாங்கள்லாம் ரச வைத்தியர்கள். நாட்பட்ட நோய்களோடு இங்கே வரவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நலனும் குணமும் கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த ரச வைத்தியத்தை முழுமையாக கற்றுணர்ந்து நாங்கள் பின்பற்றுறதுனால. அப்போ நம்முடைய மருத்துவமனையில், நம்முடைய மருத்துவ முறையில் முதல்ல உடம்பை நம்ம புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறோம். முதல்ல உடம்புங்கிறது வெறும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களுடைய மாற்றங்களோ அல்லது நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் ஃபிசிக்கலாக பார்க்கறது மட்டும் இல்லை. நம்ம உடம்பை எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, வாதம், பித்தம், கபங்கிற 3 தோஷங்கள், உடம்பில் இருக்கக்கூடிய 7 வகையான தாதுக்கள், நம்முடைய செரிமான மண்டலம், நம்ம சாப்பிட்ற சத்திலிருந்து முதல்ல பாடியோட ஃப்ளூயிடாக உருவாகக்கூடிய ரச தாத்துவில் ஆரம்பித்து அப்புறம் ரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான சத்துக்கள், அது கூட கடைசியாக நாளமிலா சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய நம்ம ஹார்மோன்ஸ் மற்றும் நம்முடைய இம்யூனிட்டி சார்ந்த சத்துக்கள். இந்த 7 விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த 7 விஷயங்களுக்கு அடுத்து நம்ம பார்க்குறது 7 சக்கரங்கள். மூலாதாரத்திலிருந்து சகசிரஹாரம் வரை இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள், பிரபஞ்சத்திலிருந்து நம்ம எடுக்கக்கூடிய சக்தி எப்படி உடம்பால கிரகிக்கப்படுகிறது, உடம்பால கிரகிக்கப்படக்கூடிய சக்தி எப்படி உடம்பு ஆரோக்கியத்திற்காக உடல் முழுவதும் வியாபிக்க செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய ஆரோக்கியம். அடுத்து வர்மங்கள். இந்த சக்தி ஓட்டங்கள் எல்லாமே உடம்புல 108 ஒரு பவர் ஸ்டேஷன்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கிறது தான் நம்ம வர்மங்கள்னு சொல்லுவோம். தலையில் இருக்கக்கூடிய வர்மம், உடம்புல இருக்கிறது, கையில் இருக்கிறது, காலில் இருக்கிறது, இது எல்லாமே வர்மங்கள் தான். இந்த வர்மங்கள் இந்த சக்தி ஓட்டங்களை உடல் முழுவதும் வியாபிக்க செய்து உடல்ல இருக்கக்கூடிய பரிமாணத்தை முழுமையாக வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இந்த வர்மக்கலை அது வர்மம் ரெண்டும் இன்டர்லிங்க்டு தான்.
ஆமாம், வர்மங்கள்ங்கிறது புள்ளிகளை பற்றி பேசுகிறோம். வர்மக்கலைங்கிறது உடம்போட ஆரோக்கியத்திற்காகவும் தற்பாதுகாப்புக்காகவும் நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த சிறப்பு பயிற்சிக்கு வர்மக்கலைன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து நம்முடைய கோஷங்கள். இந்த கோஷங்கள் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமயன் 5 வகையான கோஷங்களை பார்க்கணும். நம்ம சாப்பிட்ற உணவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தியை அன்னமயம்னு சொல்லுவோம். பிராணமயம்ங்கிறது நம்முடைய சுவாசத்தின் மூலமாக எந்த அளவுக்கு நம்முடைய சுவாசம் அதிகமான பிராணசக்தியை உடலுக்குள் சென்று நம்மை வாழ வைக்கிறது அப்படிங்கிறது. மனோமயம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்முடைய மனது ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோடு நம்முடைய தினசரி இயக்கத்தின் மூலம் எவ்வாறு நம்ம மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்க முயற்சி செய்கிறோம். விஞ்ஞானமயம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்முடைய புத்திசாலித்தனம், நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நமக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் சமூகத்திற்கும் எப்படி நேர்மறையாக செலவு செய்கிறோம், அது நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை எப்படி மீட்டெடுத்து கொடுக்கிறது. அதே போல் ஆனந்தமய கோஷம்னு சொல்லக்கூடிய நம்முடைய ஆத்மாவுக்கான ஆரோக்கியத்திற்காக. இன்னொரு புரிதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசுர அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா இயல்பு இல்லாததுன்னு அர்த்தம். சுர அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஸோ அசுர வைத்தியம்னா இயல்பாக இல்லாத விஷயத்தை மாற்றி இயல்பை கொண்டு வருவது அப்படின்னு அர்த்தம். அசுரன்னா நம்ம அரக்கன், கோபம், பாவம், கொலை இதை நினைக்கிறோம். உண்மையில வார்த்தை இயல்பில்லாதது தான் அசுரங்கிறது.
இயல்பில்லாதது.
ஸோ ஆயுர்வேத வைத்தியம் அசுர வைத்தியம்னா இயல்பில்லாத நிலையை மாற்றி இயல்பை கொண்டு வரக்கூடியது ஆயுர்வேத மருத்துவம்.